ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் கனகம்மா ராமசாமி அப்படிங்கிற ஒரு பெண்மணிக்கு நேர்ந்த ஒரு அனுபவத்தை பார்க்குறோம். இந்த அம்மாவுக்கு என்ன அனுபவம்? சந்தன கலவை தயார் பண்ணி அதை Periyava ட்ட கொண்டு போய் Periyava தன்னோட திருப்பாதங்களை பதிச்சு தரணும்னு சொல்கிறா. அதை வீட்டில் வச்சு பூஜிக்கணுங்கிறதுக்காக Periyava அந்த சந்தன கலவை மேலே ஏறி நிற்கிறா. இங்கே இருக்கிற பக்தாள்லாம் விசாரப்படுறா, Periyava ளுக்கு கோல்டு தான் பாதிச்சிடுமோன்னு பார்க்குறா. ஒரு கட்டத்தில் Periyava இறங்கி அந்த பாதுகையை பார்க்குறா. அப்படியே Periyava ளோட அந்த திருப்பாதங்கள் அச்சு அசல் அப்படியே விழுந்திருக்கிறதில்ல. இதை பார்க்கிற போது இந்த கனகம்மா ராமசாமிக்கு அப்படி ஒரு சந்தோஷம். அதாவது ஒரு பக்தியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு விஷயம் ஆசைப்படுறோம், இது நடக்கணும்னு ஆசைப்படுறோம். அந்த காரியம் பூர்த்தியாகிற வரைக்கும் நமக்கு என்ன ஒரு பயம் இருக்கும் அப்படின்னா, இது நடக்குமோ நடக்காதோ. எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு. ஒரு ஃப்ளைட்டை பிடிக்க போகிறோம், அவசரமாக நம்ம போயின்னு இருக்கோம், டிராஃபிக்கில் மாட்டுறோம், ஃப்ளைட்டை பிடிப்போமா மாட்டோமா, பிடிப்போமா மாட்டோமா, யாருக்கான டென்ஷன் இல்லாமல் இருக்குமா? இருக்கும். இந்த ஃப்ளைட்டை பிடிச்ச பிறகு அப்பா எப்படி இருக்கும்? அதுபோல் இந்த அம்மாவுக்கு இந்த பெரிய பாதம் பதிச்சுட்டு கொடுத்த உடனே அப்படி ஒரு சந்தோஷம். ஏன்னா யாரான ஒருத்தர் எதான சொல்லி, ஏ Periyava லாம் அப்படி பண்ணக்கூடாது, அப்படிலாம் பண்ண மாட்டார் அப்படின்னு தன்னோட இந்த விருப்பத்திற்கு ஒரு முட்டுக்கட்டை போடுவாளோன்னு ஒரு பயம். அடுத்து Periyava ளே ஏதோ பிஸியாக இருக்காருன்னு வச்சுக்கோ, பல பேரோட பேசின்னு இருக்கா, நிறைய விருந்தினர்கள் வந்திருக்கா, Periyava ளால் இன்னும் இந்த அம்மா பக்கம் திரும்ப முடியல, இப்போ அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் பண்ண முடியாது, எடுத்துன்னு வந்தாகணும்.
Periyavaட்ட சொன்ன பிறகுமே அதெல்லாம் எதுக்கு சந்தனம்லாம் அப்படின்னு சொல்லாமல் இருக்கணும். எவ்வளவோ இது இருக்கு இல்லையா, நம்மளோட ஒரு காரியம் நிறைவேறாமல் போகணும் அப்படின்னா அதற்கு நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஆனால் இந்த அம்மாவுக்கு பாருங்கோ, அழகாக முடிஞ்சு போச்சு, கச்சிதமாக முடிஞ்சு போச்சு. என்ன பண்ணுறா, இந்த பாதுகை எடுத்துக்கிறா, Periyavaளுக்கு நமஸ்காரம் பண்ணுறா, தன்னோட கிரகத்திற்கு இந்த பாதுகையை எடுத்துன்னு வந்துடுறா, வீட்டு பூஜை ரூமில் வைக்கிறா. இந்த சந்தனம் இருக்குது பற்றில, பகவானுக்கு உண்டான அபிஷேக பொருளில் ரொம்ப முக்கியமானது சந்தனம். இந்த சந்தனத்தில் பார்த்தோன்னா ஒரு கல்யாணத்துக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி கல்யாணத்தில் சந்தனம்லாம் இருக்கா இல்லைன்னு தெரியல. இன்றைக்கி பூவெல்லாம் வச்சுருப்பா, வெத்தலை பாக்கு வச்சுருப்பா, குங்குமம் இருக்கும், சந்தனம்லாம் இன்றைக்கெல்லாம் குறைஞ்சி கொடுத்து. இன்றைக்கி முதல்ல சந்தனம் கொடுப்பா. அந்த சந்தனத்தை எடுத்து நெத்தியில் இட்டுப்பா, கழுத்தை இட்டுப்பா, மாரில் இட்டுப்பா, அப்போல்லாம் பார்த்தாலும் உடம்பெல்லாம் இட்டுப்பா. ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கெல்லாம் போனீங்கன்னா உடம்பெல்லாம் சந்தனம் இட்டுப்பா. இந்த சந்தனம் சொன்னேன், குளிர்ச்சின்னு சொன்னேன், உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னேன் சந்தனம்ங்கிறது. இன்றைக்கி பார்த்தா சந்தனத்திலே பவுடர்லாம் இருக்குது, ஃபேஷியல் பவுடர்லாம் இருக்குது. அதெல்லாம் பூசினா ஒரு வாசனை, உடம்புக்கும் நல்லது, எவ்வளவோ நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி கம்சன் இருந்தான் தெரியுமா? மதுராவில் கம்சன் இருந்தான். மதுராவில் அந்த கம்சனுக்கு என்ன ஒரு இதுன்னா, அந்த சந்தனத்தை உடம்புல பூசிக்கிறது, டெய்லி பூசணும். ஒரு மூதாட்டி ஒருத்தி இருந்தார். இந்த மூதாட்டி எப்படின்னா கொஞ்சம் கூன் வேற, இப்படி தான் ஒரு குனிஞ்சு தான் நடப்பாளாம். அந்த பாட்டி என்ன பண்ணுவா, டெய்லி போய் கம்சனோட அரண்மனைக்கு போய் ஒரு சந்தன கிண்ணத்தில் சந்தனத்தை அரைச்சி எடுத்துட்டு அவனோட உடம்புல தடவி விடணுமா. யாருக்கு? கம்சனுக்கு. இந்த பாட்டி ஒரு நாள் போயின்னு இருக்கா, கம்சனோட அரண்மனைக்கு போயின்னு இருக்கா. எதப்பட கிருஷ்ண பகவான் வர்றார். இந்த பாட்டிகிட்ட கொஞ்சம் விளையாடி பார்க்கலாமே, இந்த பாட்டிக்கு ஒரு அனுகிரகம் பண்ணலாமே, எடுத்த காரியத்தை எந்த அளவுக்கு சிரத்தையாக பண்ணுறா அப்படின்னு கிருஷ்ண பகவான் என்ன பண்ணுறாராம், அந்த பாட்டிக்கு முன்னாடி போய் நின்று, என்ன பாட்டி எப்படி இருக்க அப்படிங்கிறார். அந்த பாட்டி கஷ்டப்பட்டு பார்த்துட்டு, ஓ கிருஷ்ணனா, நல்லா இருக்க கிருஷ்ணா அப்படிங்கிறானா. எங்கே போயின்னு இருக்க பாட்டி? கம்சனுக்கு சந்தனம் தடவை போயின்னு இருக்கேன். அப்போ கிருஷ்ணன் கேட்குறானா, கம்சனுக்கு மட்டும்தான் தடவி விடுவியா, எனக்கு சந்தனம் தடவி விட மாட்டியா அப்படின்னு கையை தூக்குறான்.
அந்த பாட்டி சந்தோஷப்பட்டு கிருஷ்ண பகவானுடைய திருமேனியை தொட்டு சந்தனம் தடவுற. எவ்வளோ பாக்கியம் பாருங்க. ஒரு கோவிலில் ஒரு அர்ச்சகர் ஒரு பூஜகர் அப்படின்னா விக்கிரகத்திற்கு சந்தனம் பூசுகிறார்கள். கிருஷ்ண பகவானுடைய விக்கிரகத்திற்கு சந்தனம் பூசுகிறார்கள். அந்த பாட்டியை பாருங்கோ, சாட்சாத் கிருஷ்ணனுக்கே சந்தனத்தை பூசினா சந்தன காப்பு பண்ணுறான். சந்தனத்தை பூசுறதுன்னு என்ன? சந்தன காப்பு. இந்த கிருஷ்ணனுக்கு சந்தன காப்பு. சந்தன காப்பு எவர் ஒருவர் செய்தாலும் அடுத்த பிறவி இல்லாமல் போகலாம். ஒருவேளை பிறவி அமைந்தால் மிக உன்னத பிறவியாக அமையும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு கோவிலில் ஒரு சந்தன காப்பு செய்யறதுக்கான ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கிறதுனா தாராளமாக பண்ணுங்க. ஒரு கோவிலில் அபிஷேகத்தில் சந்தன அபிஷேகம், சந்தன குழம்பினால் நடத்தக்கூடிய அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த பாட்டி கிருஷ்ண பகவானுக்கே சந்தன காப்பு பண்ணினதுனால அடுத்த பிறவியில் இந்த பாட்டி எப்படி பிறந்தா தெரியுமா? ஜனாபாயாக பிறந்தார். பண்டரிபுரத்து மகான்களில் ஜனாபாய் ரொம்ப முக்கியமான பெண்மணி. ஜனாபாயாக அந்த பெண்மணி பிறந்தாளாம். என்ன பாட்டு ஜனாபாய்! அந்த ஜனாபாயோட பாட்டை கேட்கத்தான் விட்டலன் ஓடி வருவான் தன்னோட சந்நிதியிலேருந்து. இந்த ஜனாபாய் எங்கே இருக்க ஆத்தங்கரையில் துணி துவைக்கிறாளா, அங்கே போய் உட்காருவான். இந்த ஜனாபாய் வீட்டில் உட்காந்து இயந்திரத்தில் கோதுமை அரைக்கிறாளா, அங்கே போய் உட்காந்துருப்பான். பாடச் சொல்லி கேட்பானான். இந்த சந்தனத்திற்கு அவ்வளவு சிறப்பு. இந்த அம்மா பாருங்கோ எப்படி செலக்ட் பண்ணியிருக்கா பாருங்க. இந்த கனகம்மா ராமசாமி Periyava உடைய திருப்பாதங்கள் பதியணும், அந்த சந்தன கலவையை தன்னோட இல்லத்தில் வச்சு பூஜிக்கணும் அப்படின்னு அந்த அம்மாவுக்கு எப்பேற்பட்ட ஆசை பாருங்கோ. அதைத்தான் தன்னோட வீட்டில் கொண்டு வந்து வச்சு தினமும் பூஜை பண்ணுறா. இதனுடைய தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.